காலையில் வந்திருந்தீங்க, பாட்டு பார்த்து அதை பற்றி ரியாக்ஷன் வேணும்னு நான் கேட்டிருந்தேன் உங்ககிட்ட.
சார் பாட்டு பாட்டு
இப்போ பாட்டு பார்த்தீங்க, ரியாக்ஷன் எப்படி இருக்குது, உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா, அதை சொல்லுங்களேன்.
சார் செம்மையா இருக்கு சார். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு எப்படி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு டைரக்டர் வந்து செதுக்கியிருக்காரு உங்களை.
Director
நாங்க மெலடியா எதிர்பார்த்தோம், ஆனா இப்பயும் இப்படி இருக்க எடுத்தாலும் நல்லா இருக்கட்டான்னு காமிச்சிருக்காரு.
thank you
உண்மையிலுமே கையாமையா தான் சார் பாட்டு.
thank you thank you.
என்ன
உங்கள் ஆதரவு இப்படியே தேவை. ஹரானா ஹரன், சிவன்,
சார் இங்க பார்த்து இப்படியே பேசுங்க, இங்க பார்த்து
சிவன், ஹரா, ஹரன் அப்படி இல்லை. அதான் இப்போ அதில் இவ்வளோ நேரம் பேசினாரே ஐயா, திருப்பியுமா மறுபடியும் பிகினிங்லேருந்து அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து நிச்சயமாக ஹரன்ங்கிறது சிவன், ஹரா சொல்கிறப்போ இது அந்த சொன்ன ஐபிசி கோடு பற்றி ரொம்ப அழுத்தமாக ஸ்கூல் லெவல்லையே இது எல்லாருக்கும் தெரிய வச்சா நல்லா இருக்கும்னு தான் எதுக்காக எடுத்துகிட்டு இருக்கிற ஒரு நல்ல படம். எமோஷ்னல் படம், ஆக்ஷன் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, லவ் இருக்குது, காமெடி இருக்குது. நான் இருக்கேன், குஷ்பு இருக்காங்க, யோகி பாபு இருக்கிறாரு, மொட்டை ராஜேந்திரன், மனோபாலா, ஜெயக்குமார், சாருவாசன் அண்ணா, நிறைய பேர், இப்படி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கும். ஸோ இதில் எல்லாமே இருக்குது, எல்லா ஃபீலிங்ஸ் இருக்குது, எமோஷன் கனெக்ட் ஆகும் அது நிச்சயமாக நான் நம்புகிறேன். அதை தான் இதை
அண்ணா கம்பேக் வந்து மோகன். இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து micmohan நாங்கள் கம் அகைன் ஓகேங்களா?
Coming again, come back இல்லை, கம்மிங் அகெயின்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து micmohan சொல்லுவாங்க. இப்போ இந்த படத்தில் பார்த்தோம் கன் மோகன் நினைக்கிறோமோ?
இல்லை இல்லை, அப்போது யாரும் சொல்லலை, ஒரு சில பேர் தான் சொன்னீங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் தான் எல்லோரும் மைக் பிடிச்சிட்ருக்கீங்க, எனக்கு மட்டும் சொன்னால் எப்படி? அதனால் அது இல்லை. மோகன் இதில் வந்து டெஃபினட்டாக different role, different performance, different characterisation எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. அது வாய்ப்பு கொடுத்தா ஜேஎம் ப்ரொடக்ஷன் கோவை மோகன்ராஜ் தயாரிப்பாளருக்கும் இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி அவர்களுக்கும் நான் நன்றியாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப புதுசாக இருக்கிற ஒரு கதை, திரைக்கதை, வசனம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சார் உங்க மியூசிக்
இவ்வளவு நேரம் ஆக்ட் பண்ணாம
விஜயஸ்ரீ சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். விஜயஸ்ரீ சார், உங்கள் படம்னாலே வந்து பவுடர் வந்து ஒரு ரவுடிகள் கேக் அருவாளை கேக் வெட்டும் கலாச்சாரத்தை சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்குது. இந்த திரைப்படம் மோகன் சார் ரொம்ப கம்பேக், 45 வருஷம் விழா கொண்டாடி இருக்காரு, ரொம்ப வருஷங்களுக்கு திருப்பி நடிக்க வந்திருக்காரு. இந்த கதை அவரை வச்சு எப்படி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க? இது என்ன மாதிரியான சமூகத்துக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய படமாக இருக்கும்?
இது எல்லாமே சார் நான் மேடையில் பேசியிருந்தேன், சார் தான் சொல்லணும். என்னென்னா இதில் இப்போ சொன்ன மாதிரி ஐபிசி. ரெண்டாவது என்ன விஷயம்னா, இந்த படம் ஒரு பெரிய எமோஷனல் கனெக்ட் பண்ணும். சாரு மேடையில் சொன்ன மாதிரி அவர் பண்ண படங்கள்லேயே இது வந்து வேறு விதமாக இருக்கும், ஆனால் ரசிகர்களுக்கு பிடிக்கிற விதமாக இருக்கும்.
Thank you.
Sir Hara வந்து பாத்தீங்கன்னா பேரே வந்து ஹரியை குடிக்கிற மாதிரி தான் இருக்கு. நான் உள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் இது பண்ணி பேஸ் பண்ண மாதிரி சிவசாங்கா இருக்குது. ஸோ உங்களுடைய படம் இன்னைக்கு ponniyin selvan இந்துவா இந்து இல்லையான்ற கான்செப்ட்ல போயிட்டு இருக்கு சோழர்கள்து. இப்போ நீங்க சிவன் இந்து இது அப்படின்னு வரும்பொழுது நீங்க இந்த மாதிரியான தாட்ல எப்படி இருப்பீங்க?
இது உங்கள் கேள்வி ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த படம் இந்துவா இந்து படங்களாக இருக்குமா?
இல்லை ஐயா, பாலா ஐயா, உங்கள் கேள்வி ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு பதில் நான் நீங்கள் வேறு பேசுவோம். எதுக்கு இதிலெல்லாம் கூப்பிட்றீங்க, இதை பண்ணுறீங்க? இது ஹரா படத்தோட விஷயம், ஆடியோ. இது 45 வருஷம் ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அவங்க மூலம் தான். ஹரான்னா ஹரி கிடையாது, ஹரன் தான். அங்கேயே நமக்கு கருத்து வேறுபாடு, நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசிப்போமே, எதுக்கு இதெல்லாம்?
நீங்க லவ்ல வந்து அவ்வளோ லவ்னாவே மோகன் சார் தான், லவ் ஃபீலிங்ஸ் எல்லாமே.
108 சிவன் பேர்ல ஒரு பேரு.
இதில் லவ் இருக்குது,
இதுலேயும் ஒரு பயங்கரமான ஃபர்ஸ்ட் டீசர்லேயே பார்த்தோம், பயங்கரமான ஒரு ஆட்டோலேருந்து இறங்கும் போது ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கு. இதுல லவ் மோகன் இருப்பாரா இல்ல ஆக்ஷன் அதிரடி மோகன் இருப்பாரா?
எல்லாமே எல்லாமே கலந்து எமோஷன்ஸ் தானே. எல்லாம் லவ் இருக்கும், காமெடி இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே எமோஷன் கனெக்ட் இருக்குது. அது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
சார் 45 வருஷம் நீங்க சில்வர் ஜூப்ளி அடிச்சிட்டீங்க, எல்லா படமே சில்வர் தான்.
சார், அவ்வளோ நேரம் வந்து
அதுக்கு பிறகு ஏன் நீங்க வந்து கேப் விட்டுட்டீங்க? ஏன் ரசிகர்களை தவிக்க வச்சிட்டீங்க?
நீங்கள் இப்போ கேட்குறீங்க பாருங்கள், இனிமேல் கேப் விட மாட்டேன் நினச்சிட்டு இருக்கேன்.
சார், எந்த இயக்குனர் கூட ஃபியூச்சர்ல வந்து நீங்க
Thank you.
சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார்ஸோட நடிக்கிறாரு. நீங்களும் ஃபியூச்சர்ல மல்டி ஸ்டார்ஸோட பண்றதுக்கு ஐடியாஸ் இருக்கா சார்?
எப்பவுமே நான் பண்ணியிருக்கேனே, இது புதுசு இல்லையே எனக்கு.
இப்போ சமகாலம்.
இல்லைங்க, அதான் சொல்கிறேங்க, அப்போ பண்ணவன் இப்போ பண்ண மாட்டேனா, அதை பற்றி ஒரு பிரச்சனையே இல்லையே.
சமகாலத்துல.
சரி,
சார், இந்த படத்துல நீங்க இஸ்லாமியரா நடிச்சிருக்கீங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்கு, அதை எப்படி சொல்றீங்க?
ஆமாம், அது விமர்சனத்தான் இருக்கும்.
இல்ல அந்த கதைகளும் இன்னைக்கு இஸ்லாமியர்னாலே ஒரு எதிர்ப்புகள் இருக்கு.
இல்லைங்க, இப்போது இந்த ஒரு மீட்டிங்லேயே நான் கதையை சொல்லி, திரைக்கதையை சொல்லி, வசனம் சொல்லிட்டேன்னா அப்புறமா ஆடியோ, நீங்கள் ஆடியோக்கும் வீடியோக்கும் 3 சாங் இருக்குன்னு 4 சாங், அதுக்கு வரவே மாட்டீங்களா?
ஏற்கனவே மக்கள் இடத்துல இஸ்லாமியர்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்க.
யார் சொன்னது?
தொடர்ந்து வந்து பாரதிய
அதெல்லாம் அரவணைச்சிருக்கும், அதெல்லாம்
தயவுசெய்து அப்படி சொல்லாதீங்க, அதெல்லாம் இல்லை.
ஜனதா
அரவணைச்சிருக்கும்.
தயவுசெய்து உங்கள் பேர் என்ன சார்?
சார்ந்தவர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க. பிரவீன்,
அப்போ அப்படியெல்லாம் இல்லை ஐயா, நமக்குள்ளே எதுக்குன்ற இது, நம்ம ஏதோ படம் பண்ணுறோம், என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம், ஜாலியாக போயிட்டுருக்கோம் இல்லையா? அது மாதிரி எதுவுமே இல்லை.
இல்ல இந்த
Sir Khushbu madam,
எல்லாரும்
கதாபாத்திரம் எதை நோக்கி
அரவணைச்சு தான் போகிறோம், எல்லாரும் அரவணைச்சு தானே போகிறோம்,
பிரதர், எல்லாரையும் அரவணைக்கும், மதங்களை அரவணைக்கும்.
எல்லா
sir Khushbu
ஆமா, எல்லாத்தையும் அரவணைக்கும், எல்லாத்தையும் அரவணைக்கும்.
மதங்களும் அரவணைக்கிற மாதிரி தான் இருக்கு.
எல்லாரையும் அரவணைச்சு போகிறோம்.
குறிப்பா ஏதோ ஒரு மதத்தை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துற அளவுக்கு அழுத்தமா ஏதாவது சொல்லியிருக்கீங்க?
இல்ல இல்ல, எல்லாத்தையும் அரவணைக்கும். மோகன் சார் அதுதான் சொன்னேனே, எல்லா நடிகர்களுக்கும் பிடிக்கும் அவரு.
நான் பண்ண மாட்டேன், எந்த மதத்துக்கு விரோதமோ நான் நடிக்க மாட்டேன். அப்போ எப்படி இது?
sir Khushbu
எனக்கு எல்லா மதமும் ஒன்று தான், அதனால் எந்த மதம் விரோதம் பற்றி இருந்தால் பண்ண மாட்டேன். ஆனால் இது கதை வேறு மாதிரி இருக்குது. இப்போ அந்த கதையை நான் சொல்ல முடியாது.
sir Khushbu madam வந்து ரொம்ப நாள் கழிச்சு உங்க கூட இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்காக அவங்க வந்து உடம்பெல்லாம் இறக்க சொன்னீங்களா? இறக்கி இதுல ஹீரோயினா செட்டிங் ஆகிறதுக்காக இல்ல அவங்களே?
தயவுசெய்து பாலா, நீங்கள் தனியாக வாங்க. இது இந்த மாதிரி கேள்விகளை ஏதோ ஒரு திட்டத்தோட வந்திருக்கீங்க. காலையிலையும் வந்தீங்க, இப்பவும் வந்திருக்கீங்க.
இல்ல சார், நான் ரொம்ப நாள் கழிச்சு உங்க கூட எந்த பேர் கமிட் ஆக போகுதுன்னு எதிர்பார்த்துருக்கேன். ஏன்னா அமலா மேடம் லாஸ்டா இப்போ வந்து கொடுத்தாங்க அம்மா ஒரு மூவி. அப்போ கூட எல்லாருமே மோகன் சார் எங்க அப்படின்றது தான். அமலா மேடம்னா மோகன் சார் தான், நதியா மேடம்னா மோகன் சார் தான் அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது குஷ்பு மேடம் கூட நீங்க என்ட்ரி ஆகுறீங்க திரும்பவும், அது எப்படிப்பட்டதா இருக்கும்? அவங்க ஜோடி எப்படி இருந்தது
அதை நீங்கள் பார்த்து சொல்லுங்களேன். நீங்கள் பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ல. நான் எப்படி சொல்கிறது? அதை நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் மார்க் கொடுக்கணும். இப்போ சாங்குக்கு எப்படி மார்க் கொடுத்தீங்களோ அந்த ஜோடியும் சாங்ஸோ சீன்ஸோ எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் மார்க் கொடுக்க போகிறீங்க.
சார்? ஸ்டென்ட்லாம் எப்படி சார் பண்ணிருக்கீங்க? ஏன்னா உங்க படத்துல ஸ்டென்ட்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
சார், நான் ஸ்டென்ட்ஸ்
இப்பதான் வீடியோ இப்ப பாத்தீங்களே.